ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன பாருனா மட்டும் ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு நான் மட்டும் ஒரு நியாயம்? மற்ற எல்லாரையுமே வந்து தப்பு பண்ணால் மட்டும்தான் கேட்பாரு, தப்பு பண்ணலைன்னா கேட்க மாட்டார். ஆனால் பாருவை மட்டும் தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணலைனாலும் எல்லா வாரமும் ஒரு ரோஸ்ட் பண்ணிடுவார் இந்த விஜய் சேதுபதி. இவர் கூட இருந்து குப்பை கொட்டுறதுக்கு பார்வதி பேசாமல் எவிக்ட் ஆகியே போகலாம். இந்த வாரம் பூரா அந்த பொண்ணு பீரியட்ஸோட எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வேலை பார்த்துருக்கு, ராத்திரி எல்லாம் முழிச்சிருந்து முழு வேலையும் அந்த பொண்ணு தான் பார்த்துருக்கு. இந்த எஃப்ஜே முழுக்க முழுக்க வியானா கூட லவ் பண்ண போயிட்டான். ஆனால் அந்த பொண்ணை பெஸ்ட் பெர்ஃபார்மரை சூஸ் பண்ண கூட இங்கே இருக்கிற இந்த வீட்டில் இருக்கிற யாருக்கும் துப்பு இல்லை. ஏன் அந்த பொண்ணை பெஸ்ட் பெர்ஃபார்மரை சூஸ் பண்ணாதான் என்ன? அது பொண்ணே இல்லையா? அந்த பொண்ணை எவ்வளோ தான் கேவலப்படுத்துவாங்க. அது தெரியாமல் ஒரு நாள் அந்த தண்ணியை கொட்டிருச்சுன்னா அந்த தண்ணியை கொட்டினதுக்கு அதுக்கு அவ்வளோ பேச்சும் ஏச்சும் எவ்வளோதான் அந்த பொண்ணு தாங்கும். அந்த பொண்ணை இந்த கமருதீன் லவ் பண்ணி ஏமாத்திட்டான். உனக்கு பிடிக்கலன்னா எதுக்குடா அந்த பொண்ணு பின்னாடியே போனேன்? ஸ்மோக்கிங் ரூமுக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும் எல்லாத்துக்கும் அந்த பொண்ணை கூடயே கூட்டிகிட்டு அலைஞ்சிட்டு இப்போது அந்த பொண்ணு எக்ஸ் மாதிரி இருந்துச்சான், அதனால தான் இவன் வந்து அந்த பொண்ணை பார்த்தானான். இல்லைன்னா இவன் பேசியிருக்கவே மாட்டானா. சரி, ஏதோ எதுக்கு பேசுன எதுக்கு பேசுன அந்த பொண்ணுக்கிட்ட? அந்த பொண்ணை பேசிட்டு பாதியில் அதை ஏமாற்றி விடவா? இவனுக்கு அரோரா பின்னாடி போகணும். இவன் ஆரம்பத்துலேருந்தே அரோரா பின்னாடி தாங்க இருந்தான். ஏனோ அந்த பொண்ணை பார்த்தோன்னே ஆசைப்பட்டு அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணை நட்டாத்துல விட்டுட்டான். இனி விஜய் சேதுபதி வருவார், வந்து அந்த பொண்ணை மட்டும்தான் கண்டபடி திட்டுவார், வேற யாரையும் திட்ட மாட்டார். ஏன்னா வேற அங்கே இருக்கிறவன் எவனும் மனுஷன் இல்லை. அந்த பொண்ணை ஏன் பெஸ்ட் பர்ஃபார்மரை செலக்ட் பண்ணலைன்னு கேட்க மாட்டார். மற்றவங்க எல்லாத்துக்கும் சொம்படிப்பார். அவர் ஃப்ரெண்டு பிரஜன்னு சாண்ட்ரா எல்லாத்துக்கும் நல்லா சொம்படிப்பார், வேற ஒன்றும் பண்ண மாட்டார். எதுக்கு தான் அவர் வராருன்னு தெரியல. ஏன் இப்படி எல்லாருமே வந்து பார்வதியவே டார்கெட் பண்ணுறாங்க? அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு? பாவம் அந்த பொண்ணு பீரியட்ஸோட ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து பாத்திரம் விளக்கி அது ஒரு அதை ஒரு பொண்ணாக மதிக்கவே இங்கே ஆள் இல்லை. வேற யாரோ இதை கனியோ சுபிக்ஷாவோ வேற யாரோ இருந்தால் இந்த மாதிரி திட்டுவாங்களா? இந்த பொண்ணு ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்களா? இன்னைக்காவது இந்த விஜய் சேதுபதி கேட்கணும். கேட்கலைன்னா வேஸ்ட்.